அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் 33, அவனே சிறந்த பாதுகாவலன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எப்படி இறை தூதர் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீயில் தூக்கி எறியப்பட்ட போது அவர்களுடைய சமுதாயம் அவர்களை தீக்குன்றில் தூக்கி எறியப்படும் பொழுது நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் மிகவும் சிறந்தவன் என்று கூறினார்கள். இதே வார்த்தைகளை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டனர், எனவே அவர்களை பயந்து கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சிலர் கூறியபோது சொன்னார்கள். இது அவர்களுக்கு இறை நம்பிக்கை அதிகரித்து, இறைவனுடைய நம்பிக்கை அதிகரித்ததாம். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்று அவர்கள் பதிலளித்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் புகாரில் 4563வது ஹதீஸாக பார்க்கலாம். அது மட்டும் அல்ல, மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அற்புதமான ஒரு வழிமுறையை சொல்லி காட்டுகிறான். நிராகரிப்போருக்கு, அதாவது காபீர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை அழகாகப்பட்டு இருக்கிறது. இதனால் அவர்கள் ஈமான் நம்பிக்கை கொண்டோரை ஏளனம் செய்கிறார்கள். ஈமான் என்ற நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்தால் கேலி கிண்டலின் மூலமாக ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் பயபக்தியுடையோர் மறுமையில் அவர்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். இன்னும் அல்லாஹ் தான் நாடியோருக்கு கணக்கின்றி கொடுப்பான் என்று 2வது அத்தியாயம் 212வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர்வழியை காட்டியதன் பிறகு எங்களுடைய இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே, அதிலே எங்களை உறுதியாக்கி வை. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹமத் என்னும் நல் அருளை அதிகமாக அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளி ஆவாய் என்று அவர்கள் பிரார்த்தனை, அதாவது துவா செய்வார்கள் என்று 3வது அத்தியாயம் 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக நன்றி உள்ள ஒரு அடியாராக இருந்தால் அல்லாவிடம் நமக்கு ஏதாவது தேவை இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அல்லாவை உறுதியாக முன்னிறுத்தி அவனிடம் கையேந்த வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும் என்பதை இந்த அற்புதமான வாக்கியங்கள் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும் கொடையாளன் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நன்றி. Thanks for வாட்சிங்.